வரும் இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மார்கழி சனி மகா பிரதோஷம். எப்பாடு பட்டாவது சிவலிங்கத்திற்கு முன்பு இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டால் போதும், நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இந்த வருடத்தோடு முடியும். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் வழிபாடு செய்ய முடியவில்லையா? கவலையே படாதீங்க. வரும் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள் போதும். நிச்சயமாக மார்கழி மாதம் முப்பது நாளும் அந்த ஈசனை வழிபாடு செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சிவனின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். மலை போல் வந்த பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் கூட பனி போல உருகி கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போய்விடும். அந்த எளிய பரிகாரம் என்ன? ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். மார்கழி மாத சனி மகா பிரதோஷம். வெள்ளிக்கிழமை மாலை வில்வ இலை வாங்கி வைத்து கொண்டாலும் சரி, அல்லது சனிக்கிழமை காலை உங்களுக்கு வில்வ இலை கிடைத்தாலும் சரி, சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சிவன் கோவிலில் இருக்க வேண்டும். நான்கு முப்பது மணிக்கு மார்கழி மாதம் தனுர் பூஜை நடக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் இருக்க வேண்டும். எடுத்து வைத்திருக்கும் வில்வ இலைகளை ஒவ்வொன்றாக எடுத்து அதில் சிவ சிவ என்ற நாமத்தை எழுதுங்கள். வெறும் விரல்களால் மானசீகமாக சிவ சிவ என்று எழுதினாலே போதும். பிறகு உங்களுடைய வேண்டுதலை சிவபெருமானிடம் வையுங்கள். சிவசிவ நாமத்தை எழுதி அந்த வில்வ இலைகள் தான் சிவபெருமானாக நினைத்து அந்த இலையிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். பிறகு அந்த வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு கொடுத்து விடுங்கள். நீங்கள் சிவனுக்கு கொடுக்கும் வில்வ இலைகளோடு இந்த இலைகளை கலந்து கொடுத்தாலும் சரி, அல்லது தனியாக இதை சிவபெருமானுக்கு கொடுத்து சிவனின் பாதங்களில் இந்த இலைகளை சமர்ப்பணம் செய்ய சொன்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆக மொத்தம் நீங்கள் சிவ சிவ என்று எழுதிய அந்த வில்வ இலைகள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரும் சனிக்கிழமை பிரதோஷ நாளில் அந்த சிவபெருமான் பாதத்தில் போய் சேர்ந்தால் போதும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அந்த ஈசனின் காதில் விழும். இவ்வளவுதான் பரிகாரம். எளிமையான பரிகாரம். உங்களால் முடியும் என்றால் நூத்தி எட்டு வில்வ இலைகளில் சிவ சிவ என்று எழுதி மாலையாக கட்டிக்கொள்ளலாம். இன்னும் இன்னும் நல்லது. இன்னும் இன்னும் மனநிறைவு ஏற்படும். இன்னும் இன்னும் சிவபெருமானின் மீது நாட்டம் ஏற்படும். உங்களுடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் தீரும்.
உங்கள் மனது பக்குவப்படும். இந்த எளிமையான பரிகாரத்தை வரும் சனிக்கிழமை செய்பவர்கள் அனைவருமே பாக்கியம் செய்தவர்கள். அப்போது இந்த வழிபாட்டை தவறவிட்ட அவர்களுக்கு பாக்கியம் இல்லையா என்று கேட்காதீர்கள். சிவசிவ நாமத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாயால் சிவசிவ நாமத்தை சொல்லி அடுத்தவர்களை சிவசிவ சொல்ல வையுங்கள். இன்னும் கோடி கோடி புண்ணியம் உங்களை வந்து சேரும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவர்கள் நாளை சனி பிரதோஷ நாளில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. குதம்பை சிவசித்தர் வாக்கு.